அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். வாரம் ஒரு வசந்தம் என்ற தொடரில் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது வாரம். கோடைக்கால சூழ்நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கடுமையான வெயில் காலம், வெளியிலே தலை காட்ட முடியாத அளவிற்கு சுட்டெரிக்கக்கூடிய ஒரு நிலையில் இன்றைய நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த கோடைக்காலம், இந்த நிலைமை நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாளை மஹ்ஷர் மைதானத்திலே சூரியன் தன்னுடைய தலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும் என்றார்கள். இன்றைக்கு பல மைலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய வெப்பத்தை இன்னைக்கு நம்ம தாங்க முடியலை. ஆனால் மறுமை நாளையில சூரியன் தலைக்கு அருகாமையில், நம்முடைய தலைமாட்டு தலைமாட்டுக்கு அருகாமையிலே நிற்கக்கூடும். யோசித்து பாருங்கள், அந்த நேரத்திலே நம்முடைய நிலைப்பாடுகள் என்ன? சில நபர்கள் பாவத்தின் காரணமாக அவர்களுடைய வியர்வைகள் கெண்டைக்கால் அளவுக்கும் முட்டி அளவிற்கும் இடுப்பு அளவிற்கும் கழுத்தளவிற்கும் அந்த வியர்வையிலே அவர்கள் மூழ்கி இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அந்த தருணத்தில் ஏழு நபர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய அரிசினுடைய நிழலை வழங்குகிறான், அந்த சூரியனுடைய வெப்பத்தினுடைய தாக்கத்தை விட்டும் பாதுகாக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அந்த ஏழு நபர்களில் ஒருவர் யார் என்றால், தன்னுடைய வாலிபத்தை தன்னுடைய வாலிப பருவத்தை அல்லாஹ்விற்காக செலவு செய்தவர். வயோதிக காலத்திலே இபாதத் என்பது ஏற்கக்கூடியதுதான் என்றாலும் வாலிப பருவம் என்பது ஒரு மனிதனுடைய முக்கியமான ஒரு கட்டம். அதாவது ஷைத்தான் வழிகெடுக்கக்கூடிய ஒரு கட்டம். அந்த தருணத்திலே அல்லாஹ்வுக்காக அந்த காலத்தை கழிப்பது என்பது இந்த உலகத்தில் மட்டும் நமக்கு பயனல்ல. நாளை மஹ்ஷர் மைதானத்திலே சூரியன் அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் அல்லாஹ் நமக்கு அரிசனுடைய நிழலாக நமக்கு பயன் தருகிறான். அருமையானவர்களே, இந்த வெயிலிலிருந்து தற்காத்து கொள்வதற்காக ஒரு வீட்டை அமைக்கின்றோம். வீட்டிற்கு மேலாக ஒரு நவீன முறையிலே அந்த வெயிலுடைய தாக்கத்தை குறைப்பதற்காக எவ்வளவோ டெக்னாலஜிகளை ஃபாலோ பண்ணுறோம். அதிலும் குறிப்பாக ஏசி போன்ற நவீன கருவிகளை எல்லாம் பயன்படுத்துகிறோம். தற்காலிகமான இந்த உலகத்தில் இந்த சூரிய வெப்பத்தை விட்டும் பாதுகாப்பதற்காக முன்னேற்பாடுகள் நடக்கும்போது நாளை மஹ்ஷர் மைதானத்தில் ஏற்படக்கூடிய அந்த தாக்கத்தை விட்டும் நாம் தப்பிப்பதற்கு நம்முடைய காலத்தை, நம்முடைய வாலிப பருவத்தை நாம் நல்ல விடத்திலே செலவு செய்தோம் என்றால் நிச்சயமாக மறுமையிலும் நாம் கடுமையான நிலைமையை விட்டும் நாம் பாதுகாக்கப்படுவோம். வல்லோன் அல்லாஹு தாலா நம்முடைய காலத்தையும் நேரத்தையும் வீணடித்து விடாமல் அவனுடைய பாதையிலே செலவு செய்வதற்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.